அப்பாசாமி போலாமா?
சார், உங்களை பார்க்க ஒரு அம்மா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க சார்.
நீங்கள் யாரு?
வேதா, மிஸ்ஸஸ் வேதா வெங்கட்.
ஓ சாரி, வெங்கட்க்கு அப்படி நடந்துடக்கூடாது.
அது முக்கியம் இல்லை. இனி யாருக்கும் அப்படி நடக்கக்கூடாது. இந்த கதையை நீங்க படமாக்க கூடாது.
ஏன்?
இது கதை இல்லை, ஒரு காகித அசுரன். இந்த யம இன்னொருத்தரை கொல்ல நான் விடமாட்டேன்.
உங்கள் ஹஸ்பண்ட் இறந்ததுனால நீங்கள் கன்ஃபியூஸாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை தம்பி, அந்த பொண்ணு தெளிவாக தான் பேசுகிறாங்க. I know, இந்த புக்குக்குள்ளே என்னமோ இருக்கு. ஜாக்கிரதை.
<laughs> நீங்க சொல்றது ரொம்ப காமெடியா இருக்கு திலீப். புக்கு படிச்சா யாராவது செத்து போயிருவாங்களா? நோ, என்னால நம்ப முடியல.
சார், இப்போ நம்ம ஏன் சார் பேய் படம் எடுக்கிறோம்? நிறைய ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, கலெக்ஷனை பின்னுது, அதானே ரீசன். அப்போ நிறைய பேர் பேயை நம்புறாங்கன்னு தானே அர்த்தம். நாம நம்பினா என்ன சார் தப்பு?
அதுக்காக பேய்க்கு பயந்து படத்தை டிராப் பண்ண சொல்றீங்களா?
அப்படிலாம் இல்லை சார். இப்போதைக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க் வேணாம், ஷூட்டிங் வேணாம், ஒரு சின்ன பிரேக் கொடுங்க சார்.
கொடுத்தா
அந்த கதைக்கு டெவில் பவர் எப்படி வந்ததுன்னு நான் கண்டுபிடிக்கணும்.
<laughs> கதைக்கு பேரே என்னன்னு தெரியல, மத்த விஷயங்களை எப்படி கண்டுபிடிக்க போறீங்க?
எல்லா பிரச்சனைக்கும் கடவுள் ஒரு சால்வேஷன் வச்சிருக்காரு. அது இந்த புக்லயும் இருக்கு.
அப்படியா?
ஆமா, எதாச்சியா லாஸ்ட் பேஜ் பார்த்தேன். இந்த புக்கு பிரிண்ட் பண்ண பிரஸ்ஸோட அட்ரஸ் இதுல இருக்கு. ஸோ இந்த அட்ரஸுக்கு போனா மற்ற டீட்டெயில்ஸ் கிடைக்கும் இல்லையா?
சார்.
எஸ், நீங்க?
ஹலோ, நான் ஃபிலிம் டைரக்டர் திலீப் பொன்னுரங்கம். இவங்க Mrs Venkat, Veda Venkat.
நாங்க கூட ஃபோன் பண்ணியிருந்தோமே.
ஆமாம்மா, பட் சார் கொஞ்சம் அப்செட் மூடில் இருக்காரு. டிஸ்டர்ப் பண்ணாமல் பேசிட்டு வந்துடுங்க. மாடிக்கு போங்க.
Okay, thank you sir.
உட்காருங்க.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது சார். நீங்கள் ஒரு ஸ்டார் ரைட்டர், எப்பவுமே ஆக்டிவாக ஸ்டைலாக இருப்பீங்க. ஆனால் இப்போது இப்படி என்னாச்சு சார்?
கதைன்னா நிறைய திருப்பங்கள் இருந்தால் தானே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என் லைஃப் ஸ்டோரியில் கடவுள் வச்ச திருப்பம் இது. என்ன கொஞ்சம் ஹேர் பின் பெண்ணு மாதிரி ஆயிடுச்சு.
மற்றவங்கள சந்தோஷப்படுத்தணும், நான் கதை எழுதுகிற மோட்டிவே அதான்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கீங்க. பட் நீங்கள் எழுதின ஒரு கதையால் பல பேர் உயிர் போயிருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா?
அப்படியா?
மரணம் இலவசம். இதான் அந்த புக்கு. இல்ல முடியாது, நான் போக மாட்டேன்.
ஏ கஸ்மாலம் கைத ஆண்டியப்பா, இந்த பாரு, ஒரு புட்டி சாராயம் குட்டி ஆட்டுக்குட்டியா தர சொல்றேன், நல்லா தின்னுட்டு திருப்தியா போயிடு. ஏய், சின்ன பொண்ணை விட்டுட்டு ஓடுன்றல.
முடியாது, போக மாட்டேன். எனக்கு இந்த பொண்ணு வேணும்.
வேணுமா?
போக மாட்டேன்.
ஏய் கம்மநாட்டி, போக மாட்டேன்.
போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன்.
ராஸ்கல்.
அட்ரா ஆணிய.
ஏ ஆண்டியப்பா, உள்ள போடா.
இந்த சொடல ஆச்சிக்கிட்ட ஆண்டியப்ப ஒரு சொத்தடா. ஏய் பேமானி, ஏய் யாரா இந்த பொண்ணு கூட வந்தது? வாடா இப்படி.
நான் தான் ஆச்சி.
ஆண்டியப்பனை ஓட்டிட்டேன். இந்த பொண்ணை அங்க இங்கன்னு அனுப்புற வேலை வச்சுக்காத, புரியுதா? சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணுவே. எந்திரி எந்திரி.
ஆச்சி தட்சணை.
அடிங்க, நான் எவன்கிட்ட காசு வாங்கி நீ பாத்துருக்கடா? உன்கிட்ட துட்டு இருந்தா முனியப்ப உண்டியில போட்டுட்டு போ.
பிளாக் மேஜிக் பற்றி ஒரு இங்கிலீஷ் நாவல் வந்துச்சு. அது வேர்ல்ட் லெவலில் பெருசாக சக்ஸஸ் ஆச்சு. அதே மாதிரி ஒரு கதை வேணும்னு என்கிட்ட ஈஸ்வரி பப்ளிஷர்ஸ் கேட்டாங்க. பில்லி சூனியம் மந்திர தந்திரங்கள் தெரிஞ்ச சுடலை ஆச்சியை போய் மீட் பண்ணேன். ஒரு மாதம் அவங்களோட இடத்துலேயே தங்கியிருந்து பிளாக் மேஜிக் பற்றி ஸ்டடி பண்ணேன்.
என்ன வாத்தியாரே, நம்ம இடம் எப்படி கீது?
ஆ, ஏதோ ஒரு புது உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. இது டோட்டலாகவே ஒரு டெரர் ஏரியாவாக இருக்கு போல் இருக்கு.
ஏய் ரொம்ப சிரிக்காத, இங்க பல சிக்கலும் கீது.
நடந்த சம்பவங்கள், கேட்ட மந்திரங்கள், பார்த்த பயங்கரங்கள், இதோட என்னுடைய கற்பனையும் கலந்து ஒரு வித்தியாசமான கதையை எழுதினேன். அது நான் எதிர்பார்த்ததை விட பயங்கரமான கதையாக அமைஞ்சுது. எஸ்.
ம். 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 காஃபி?
இல்லை, ஒரிஜினல்.
என்ன?
என் கதை ஒரிஜினல்னு சொன்னேன்.
<laughs> நீங்க எப்பவுமே ஒரிஜினலா தானே கதை எழுதுவீங்க. அதனால தான் நீங்க நாவல் உலகத்துல ஹீரோ.
இந்த தடவை ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரில் கதை எழுதியிருக்கேன், படிச்சு பாரு.
<laughs> ஆஹா. ம்.
நான் எந்த கதை எழுதினாலும் முதல்ல என் மனைவி கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுவேன். அவளுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு கொடுப்பேன்.
ம். ம்.
பொதுவாக என் மனைவி வீட்டு வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பா. அப்புறம் தான் என் கதையை படிப்பா. ஆனால் என்னமோ தெரியல, இந்த கதையை பேய் மாதிரி ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டு இருந்தா.
<laughs>
என்ன வச்சலா, படிச்சியா?
ம். ம்.
எப்படி இருக்கு?
ம். ரொம்ப நல்லா இருக்கு.
<laughs> இந்த கதையில வர கேரக்டர் மாதிரியே சொல்ற. சரி, இதுல இந்த பேய் பிசாசு பில்லி சூனியம் பிளாக் மேஜிக் பத்திலாம் எழுதிருந்தேனே, உனக்கு படிக்கும்போது பயமா இல்லையா?
ம். எனக்கு என்ன பயம்? <laughs> அதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எஸ், எக்ஸாக்ட்லி. இது வரைக்கும் நான் எழுதின கதையிலேயே எனக்கு ஆத்ம திருப்தி கொடுத்த முதல் கதை இதுதான்.
ம். ம்.
ஆனா இதுக்கு டைட்டில் தான் இன்னும் திருப்தியா அமையல வத்சலா. உனக்கு தான் தோணுதா?
ம்.
என்ன?
மரணம் இலவசம்.
வாவ் வாவ், இதைத்தான் நானும் யோசிச்சேன்.
ம். ம்.
ஃபேண்டாஸ்டிக், கைகுடு.
ஆ.
இதையே ஃபிக்ஸ் பண்றேன்.
ம்.
அந்த மரணம் இலவசம் என்ற பயங்கரமான டைட்டிலையே ஃபிக்ஸ் பண்ணி நான் பப்ளிஷருக்கு அனுப்பிட்டேன்.